Hi guys, வணக்கம் and welcome to Vetri Thamizhan IPS Academy. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா SSGD, ஓகேவா? ஸோ இந்த டெஸ்ட் இதுக்காக வந்து பாத்தீங்கன்னா நம்ம வெற்றி தமிழ் IPS academy மூலியமா வந்து பாத்தீங்கன்னா கிளாஸஸும் இருக்கு, பிளஸ் டெஸ்ட்டும் இருக்கு, ஓகேவா? இதுக்கான டெஸ்ட் பேட்ச் வந்து என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா டெஸ்ட் பேட்ச் உடைய நேம் வந்து பாத்தீங்கன்னா போர் தொழில், ஓகேவா? ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா 2 ஆன்லைன் டெஸ்ட் வந்து நடக்குது. ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச் உடைய பிரைஸ் அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னா ஜஸ்ட் 100 ருபீஸ் மட்டும் தான். ஏன்னா இப்போ எல்லா பிசி லாஸ்ட் டைம் பிசில விட்ட எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா மும்முரமா அடுத்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்போது கையில இருக்கிறத தான் பார்க்க முடியும், ஓகேவா? அதுதான் என்ன அப்படின்னா SSGD. இது நம்மளால முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினைப்பாங்க. கண்டிப்பா முடியும். ஏன்னா நாங்க அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின் எடுத்து கொடுத்துருக்கோம், ஓகேவா? வீட்ல இருந்து படிக்கிறவங்க, ஜாப் போறவங்க, இவங்க எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்கிற விதத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த டெஸ்ட் வந்து இருக்கும். அண்ட் டெஸ்ட் என்னில இருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா 11/1/2024 அன்னில இருந்து வந்து பாத்தீங்கன்னா இந்த டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. So price amount just 100 rupees மட்டும்தான், ஓகேவா? இந்த டெஸ்ட்ல நீங்க ஜாயின் பண்ணணும்னா எந்த நம்பருக்கு ஜிபே அண்ட் போன் பே பண்ணணும் அப்படின்னா 8122299971 இந்த நம்பருக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஜிபே போன் பே பண்ணிட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து இந்த நம்பருடைய வாட்ஸ்அப்க்கு சென்ட் பண்ணீங்கன்னா அவங்க உங்களை நம்மளுடைய டெஸ்ட் இதுல வந்து ஜாயின் பண்ணிடுவாங்க. டெஸ்ட் எல்லாம் டெலகிராம்லயே நடக்கும், ஓகேவா? கொஸ்டின் பேப்பர் வித் OMR ஷீட்டும் உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணிடுவாங்க, ஓகேவா? ஸோ 20 டெஸ்ட் டோட்டல் எத்தனைனா 20. எத்தனை கொஸ்டின்ஸ் இருக்கு அப்படின்னு சொன்னா 1600 கொஸ்டின்ஸ் இருக்கு. நீங்க இது வரைக்கும் இது அதுன்னு நம்ம தேடுறதை விட இதே திருப்பி திருப்பி அகைன் பண்ணி அகைன் பண்ணி டெஸ்ட் முடிச்சதுக்கு அப்புறம் திருப்பி அதையே படிச்சீங்கன்னாவே போதும், இதுல இருந்தே உங்களுக்கு கவர் ஆயிடும், ஓகே? அதுல எந்த ஒரு டவுட்டும் இல்லை. அதுக்காக தான் நாங்க உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் கேட்கப்பட்ட கொஸ்டின்ஸ் எல்லாமே எடுத்து உங்களுக்கு கவர் பண்ணி கொடுத்துருக்கோம், ஓகேவா? சரி, ஓகே, வாங்க இப்போ இந்த டெஸ்ட்டுக்கான ஷெடியூல்ஸ் வந்து நான் காட்டுறேன். SSGD online test batch, okay, 2024 போர் தொழில், ஓகேவா? ஸோ இரண்டாம் நிலை 20 டெஸ்ட், 1600 கொஸ்டின்ஸ். டெஸ்ட் என்னிலேருந்து அட்மிஷன் எப்போ போடலாம்னா 6/1/2024லேருந்து நீங்கள் வந்து போட்டுக்கலாம். அண்ட் டெஸ்ட் உங்களுக்கு என்னிலேருந்து ஸ்டார்ட் ஆகுனா 11/1/2024. ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. நம்ம கையில இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியை தான் ஃபர்ஸ்ட் நம்ம பயன்படுத்தணும், ஓகேவா? ஸோ பாடத்திட்டம் வந்து 6லேருந்து 10th வரைக்கும் சேம் தான். அது கூட வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கிலீஷும் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் ஆயிருக்கும். அது எப்படி நீங்க ஈஸியா மார்க் ஸ்கோர் பண்றதுன்றதும் அந்த கொஸ்டின்ஸ்ல இருக்கும். அண்ட் கொஸ்டினும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளக்குவாங்க. ஸோ டெஸ்ட் அமௌண்ட் வந்து ஜஸ்ட் 100 ருபீஸ் மட்டும்தான். GPay and PhonePe number 8122299971.
ஸோ மொத்த தேர்வு 20, பாடத்திட்ட தேர்வு 12, திருப்புதல் தேர்வு வந்து 3, முழு மாதிரி தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா 5. ஸோ 5 ஓவரால் இருக்கு. கண்டிப்பா அந்த 5 ஓவரால்லே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேவா? சரி, பாடத்திட்டம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா வார்த்தைகளை வரிசைப்படுத்துதல், குறியீடு மற்றும் மறுகுறியீடு, எண்கள். ஸோ பார்த்துக்குங்க. ஃபர்ஸ்ட் டெஸ்ட் இப்படிதான் ஸ்டார்ட் ஆகுது உங்களுக்கு. 80 மார்க்குக்கு தான் எல்லாமே. உங்களுக்கு வந்து பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடில் நாங்கள் பின் பண்ணிடுவோம் டிஸ்கிரிப்ஷன்ல. ஸோ அதை நீங்கள் எடுத்து நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கலாம். ஓகேவா? 16வது மாதிரி தேர்வு 1, மாதிரி தேர்வு 2ன்னு சொல்லிட்டு 20 டெஸ்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவர் ஆகிற அளவுக்கு நாங்கள் சிலபஸ் கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் சிலபஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் கொடுத்துருவோம். அதை எடுத்து ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அண்ட் மிஸ் பண்ணாதீங்க. இவ்வளோ அஃபர்டபுள் ப்ரைஸில் வந்து SSGD so last minutes prepare பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போது மிஸ் பண்ணாதீங்க. Thank you so much.